Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா, சீரக சம்பா ரைஸில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். குண்டானில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பு மேலே ஒரு நல்லா அடி கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் நெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் விட்டுக்கலாம். காஞ்சதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதங்கந்தோம் ரெண்டு இல்லை மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கந்தோம் ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இலெல்லாம் சுருண்டு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் மூணு பழுத்த பெரிய தக்காளியை பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கவுச்சி வாசனை போகிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாலு ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து காரம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கா மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். இப்போது சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா சிக்கன் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். நாலு கிளாஸ் சீரக சம்பா அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. சீரக சம்பா ரைஸுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். அதனால் நாலு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வே விட்டால் சூப்பராக சிக்கன்லாம் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமா நாம் அரிசியை கழுவி ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரெலாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் தான் சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பிழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா சூப்பராக நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி சாப்பாடு முக்கால் பதம் வெந்திருக்குங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே அமுத்தி விட்டுக்கலாங்க. அப்போ தான் சாப்பாடு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ அமுத்தி விட்டு மேலே ஒரு பிளேட் போட்டு ஒரு வெயிட்டை வச்சுக்கலாம். வெயிட்டை வச்சுட்டு கேஸெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட்டை வச்சுட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நாம் சூப்பராக தம் எடுத்து பார்த்தா சூப்பராக டேஸ்ட்டில் சிக்கன் பிரியாணி சீரக சம்பா ரைஸில் உதிரி உதிரியாக குழையாமல் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு சமையல் வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்ங்க.